ஹாய், நான் சுரேஷ்.
ஹாய், நான் பாலா. சேர்ந்து சுபா. சுபாவுடைய அபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த வாரம் சுபா கதைகளில் என்ன கதை வரப்போகுது, என்ன கதை கேட்க போகிறோம்னு ஆர்வமாக காத்திருக்கீங்களா? கேளுங்க.
கேளுங்களேன்.
இந்த வாரம் சுபா கதைகள்ல நாம கேட்க போற சிறுகதை சங்கீதா. இது ஆனந்த விகடன் வார இதழில் நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளிவந்த சிறுகதை. கதைக்கு போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. காதல்னா என்ன? எப்படி காதலிக்கணும்? நீங்க அனுபவிச்ச இல்ல பார்த்து ரசிச்ச காதலர்கள் யார் யாரு? அந்த லிஸ்ட்ல இந்த கதையில நீங்க சந்திக்க போற ஜீவாவும் சங்கீதாவும் சேர்றாங்களான்னு பாப்போமா? இப்ப கதைக்கு போலாம். சுபா கதைகள், Stories by Writers Subha, Season one. எனக்கு ஜீவாவை உடனே முத்தமிட வேண்டும். என் ஜீவா ஆஸ்பத்திரி கட்டிலில் மயக்கமாய் கிடந்தான். அவனிடமிருந்து வழக்கமாக வரும் வாசனைகளுடன் மருந்து நெடியும் கலந்திருந்தது. நர்ஸ் இல்லை, டாக்டர் இல்லை, நானும் ஜீவாவும் மட்டுமே. அவனுடைய உதடுகள் வறண்டிருந்தன, வெளுத்திருந்தன. மூன்றாம் பிறை கீறலாக பிளந்த உதடுகளினூடே உலர்ந்த பற்கள் தென்பட்டன. கட்டுப்படுத்த முடியவில்லை. குனிந்து அவன் இதழ்களில் என் இதழ்களை பதித்து முத்தமிட்டேன். நர்ஸோ டாக்டரோ பார்த்திருந்தால் இழுத்து வெளியே எறிந்திருப்பார்கள். என் ஸ்பரிசம் பட்டதும் அவன் இமைகளுக்குள் விழிகள் அசைந்தன. என்னை அவனால் கவனிக்கதான் முடியாது, பார்க்கதான் முடியாது, உணர்ந்திருப்பான். ஜீவா, மடியில் இழுத்து போட்டு நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளட்டுமா? என் தகிப்பு உன் மயக்கத்தையும் வலியையும் விரட்டி அடித்து விடாதா? அறிவிப்பின்றி அரைக்கதவு திறந்தது. இரண்டு ஜூனியர்களுடன் சீனியர் டாக்டர் நுழைந்தார்.
உங்க பேர் தான் சங்கீதாவா?
ஆமோதித்து தலையசைத்தேன்.
நீங்க ஜீவாவுக்கு என்ன வேணும்?
எவ்வளவு எளிதாய் கேட்டுவிட்டார். அவ்வளவு சீக்கிரத்தில் அவருக்கு புரிய வைக்க முடிகிற விஷயமா அது? இரட்டை பின்னலும் பாவாடை சட்டையுமாக அம்மாவின் மேக்கப் பெட்டியை மடியில் பிடித்திருந்த பதினான்கு வயதில்தான் ஜீவாவை முதலில் பார்த்தேன். பார்த்த முதல் கணமே என் ரசாயனம் மாறியது.
ஹீரோவின் அக்காவாக அம்மா கண்களை கிளிசரினில் நனைத்து கொண்டிருந்த நேரத்தில் என் பார்வை ஜீவாவை தொடர்ந்தது. ஆறு டான்சர்களில் ஒருவனாக தான் நின்றான். ஒன் டூ த்ரீ ஃபோர் என்று ஆறு பேரும் இராணுவ ஒழுங்கோடு ஒரே நடன அசைவை செய்தாலும் மற்ற ஐந்து பேரும் என் பார்வையில் பதியவே இல்லை. அவனுடைய அடர்ந்த புருவங்களா, பெரிய வெள்ளை விழிகளா, மேல் உதடு வரை குனிந்து பார்க்கும் மீசை முடிகளா, திரண்டிருந்த நீளமான கால்களா, ரப்பராக வளைந்து நிமிரும் உடல் அமைப்பா? அன்றிரவு முதல் முறையாக தூக்கம் பறிபோனது. ஜீவாவையே நினைத்து கொண்டு காலில் சலங்கை கட்டினேன். சங்கத்தில் சேர்ந்தேன். பதினெட்டாவது வயதில் படத்துக்கு நடனமாட அழைக்கப்பட்ட போது ஜீவாதான் மாஸ்டர். பிறகு அவனுக்கே முதல் உதவியாளரானேன். எத்தனை சந்தர்ப்பங்களில் ஆண்டாளைப் போல் மீராவைப் போல் அவனை பார்த்து பருகிக் கொண்டு நிற்பதிலேயே சந்தோஷப்பட்டிருக்கிறேன். அலட்சியக்காரன், திரும்பி கூட பார்க்க மாட்டான்
ஏய், என்ன ஆடுற நீ? இடுப்பை இப்படி இன்னும் வளைச்சு திருப்பு,
என்று என் இடுப்பை அவன் பிடித்து முரட்டுத்தனமாக திருப்பிய தினத்தில் ராப்பூராவும் தூங்க முடியவில்லை. அந்த காட்சியை மனதில் ஓடவிட்டு இல்லாத அவன் கையை என் இடுப்பில் அழுத்தி கொண்டு பூரித்து கிடந்த பைத்தியம் நான். ஜீவா, எனக்கு நீ வேண்டும். என்னை திரும்பி பாரேன். உதட்டை சுழித்து ஒரே ஒரு தரம் புன்னகை செய்யேன். என் பெயரை முழுதாக கூப்பிடாமல் சங்கீத் என்று செல்லமாக கூப்பிடேன். என் பின்கழுத்திலும் முதுகிலும் உன் விரல்களால் உஷ்ணப்படுத்தேன். உன் வியர்வையில் என் கன்னத்தை நனைத்து கொள்ள அனுமதியேன். ராஸ்கல்! எலும்பால் சதையால் பிடித்து வைத்த பொம்மை போலதான் என்னை கையாள்வான்.
இப்படி நிமிரு, இங்க பார், இப்படி குனி, இப்படி வல சங்கீதா, இப்படி குதி.
ஒவ்வொன்றையும் தொட்டுதான் சொல்லித் தருவான். ஆனால் புருவங்களில் சிடுசிடுப்பிருக்கும். அவன் கடுகடுவென்று பேசிக் கொண்டிருக்கும் போது மீசையில் ஒட்டாது விரைத்து கொண்டு நிற்கும் ஒற்றை முடியை சட்டென்று பற்றி பிடுங்க வேண்டும் என்று கை பரபரக்கும். தொடவிட மாட்டான். என் கவனம் சிதறி இருப்பது அவன் கோபத்தை கிளறும். அந்த கோபம் என்னை ஒன்றும் பண்ணாதது கண்டு இன்னும் ஆத்திரம் பெருகும். என் இடுப்பை பிடித்து திருப்புகிற வேகத்தில் அது தெரியும். காற்றில் சுழன்று பறக்கும் காகிதம் போல் அவன் சட் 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 என்று திசை மாற்றட்டுமே, நான் விடுவதாயில்லை. காற்றாடியை பிடிக்க ஓடும் சிறுவனுக்கு குறுக்கில் ரயில் வந்தாலும் தென்படவா போகிறது? என் சகலத்திலும் அவன் நினைப்புதான் குவிந்திருந்தது. அழுத்தி அழுத்தி உள்ளே அடைத்து நிரப்பியது. என் வெளிமூச்சு ஜி என்றால் உள்மூச்சு வா என்றது. ஜீவா ஜீவா ஜீவா.
இப்படி சொல்லி பார்த்தபோது சுவாசிப்பது கூட ஒரு சடங்காக இல்லாமல் புது சுகமாக ஆனந்தமாக இருந்தது. ஜீவா, நான் காத்திருப்பேன். என் தகிப்பை நீ இனம் காணும் வரை பூமியை விட பொறுமையாக காத்திருப்பேன். அதுவரை நீ என்னை வெட்டி போட்டால் கூட மறுபடி உன் காலை சுற்றித்தான் படர்வேன். கம்பம் அவுட்டோரில் அந்த பொன் தினம் வந்தது. முரட்டு அருவி பக்கத்தில் சரியும் பாறையில் இருபது பேர் ஈரப்புடவையில் லல்லல்லா என்று குரூப்பாக ஆடினோம். சரிவின் விளிம்பில் கடைசியாக நான், ஜீவாதான் மாஸ்டர். நான் காலை நகர்த்திய விதம் பிடிக்காமல் ஆத்திரத்துடன் சண்டை சேவல் போல் அருகில் வந்தான்.
ஏ, இப்படி திரும்ப
என்று வெடுக்கென என் காலை பற்றி அகட்டினான். அந்த வேகத்தில் வழுக்கு பாறை என்னை இழுத்து கொண்டது. ஈரமும் பாசியும் சரித்து சாய்த்தன. ஜீவா பாய்ந்து பிடிக்க பார்த்தான். என் தலைமுடியில் நான்கைந்து அவன் கையோடு பறி போனதுதான் மிச்சம். சறுக்கு மரத்தில் உருட்டிவிட்ட சப்பாத்தி குழவி போல கட்டுப்பாடின்றி உருண்டேன். தண்ணீர் மோதி சிதறும் இடத்தில் அழுத்தப்பட்டேன், அலைக்கழிக்கப்பட்டேன். மூச்சு சிதறியது. ஜீவா, ஜீவா, ஜீவா! வாய்க்குள்ளும் மூச்சுக்குள்ளும் தண்ணீர் வெள்ளமும் நுரையுமாக நிரம்ப என் அருகில் தொபேல் என்ற சத்தம். தண்ணீரை கிழித்து ஜீவா உள்ளே நுழைந்தான். என்னை அணைத்து பிடித்து அப்படியே தண்ணீருக்கு வெளியே தூக்கிய போது என் நினைவு நழுவியது. நினைவு மீண்ட போது சூடேற்றுவதற்காக ஜெனரேட்டர் வேனில் படுக்க வைக்கப்பட்டிருந்தேன். டீசலின் உருமலும் இன்ஜினின் அதிர்வும் என் உடலை உதறின. வெளியே நாகரா இயங்க பாடலின் ஒரு பகுதி மறுபடி மறுபடி ஒலித்தது. இமைகளை மெல்ல விரித்தேன். டான்ஸில் கலந்து கொள்ளாமல் எனக்கு ரொம்ப நெருக்கமாக ஜீவா உட்கார்ந்திருந்தான். எந்நேரமும் சிடுசிடுக்கும் புருவங்கள் தழைந்திருந்தன. பயத்தில் முகம் பரிதாபமாகியிருந்தது. அவன் கவலைப்பட்டது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. என் விழிகளை பார்க்க இயலாமல்
சாரி
என்றான்.
நான் அவ்வளோ முரட்டுத்தனமா நடந்துட்டு இருக்க கூடாது.
புன்னகைத்தேன். எனக்கு சாரி வேணாம், அதுக்கு பதிலா
அதுக்கு பதில
ஒரு முத்தம் கொடு. திடுக்கிட்டு எழுந்தான். கை நீட்டி அவன் உடையை பற்றி பிடித்தேன், இழுத்தேன். அவசரத்தில் தப்பான இடத்தில் என் உதடு பதிய என் வாய் நிறைய அவன் மீசை. பதறினான், என்னை உதறினான்.
ஹே,
திரும்ப பார்க்காமல் வேனிலிருந்து இறங்கி ஓடிப்போனான். என் உதடுகளை வருடி கொடுத்த போது சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது.
அதன் பின் ஜீவா மாறிப்போனான். டான்ஸில் என் இடுப்பை அவன் பற்றிய விதம் மாறிப்போனது. என் முதுகில் அவன் கை பதித்து அணைத்த விதம் மாறிப்போனது. என் கண்களை பார்க்கையில் அவன் கண்களில் சிலிர்ப்பு வந்தது. அதற்கு முன் நாங்கள் இரண்டு டான்சர்கள், இப்போது ஜோடி. கற்பூரத்தை பற்ற வைத்தது போல் சட்டென்று செய்தி பரவிவிட்டது. ஜீவாவையே மடக்கிட்டியா என்று பங்கஜாவும் கோபியும் ஆச்சரியமானார்கள். டூயட்டில் நாயகனும் நாயகியும் ஆட வேண்டிய அசைவுகளை ஜீவா என்னுடன் தான் ஆடி காட்டுவான். அவன் மூச்சு என் மீது பட்டதும் குளிரெடுக்கும். அவன் நெஞ்சு என் உடம்பில் அழுத்தினால், விரல்களோடு விரல்களை சேர்த்து கொண்டால் என் ரத்தம் சூடாகும், கால் தவறும், ஜதி பிசகும். முதலில் செல்லமாக குட்டினான், அப்புறம் கோபமாக இறைந்தான். நான் என்ன பண்ணுவேன் ஜீவா, உன் கை பட்டதும் உலகமே மறந்து போகுது. என் மோகத்தை மறக்கணும்னா ஒவ்வொரு டான்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரே ஒரு தடவை உன்னை கிஸ் பண்ணணும், சரியா?
உனக்கு வேற ஆசையே கிடையாதா?
இருக்கு ஜீவா, சொல்லட்டுமா? உன்னை உட்கார வச்சு நானே ஷேவ் பண்ணி விடணும், மீச முடிய கடிச்சு ட்ரிம் பண்ணணும்,
ஐயா,
உன் பனியனை துவைக்காம போட்டுக்கிட்டு அலையணும்,
சீ,
உதட்டோட உதட்ட ஒட்ட வச்சுக்கிட்டு நான் இழுக்கிற மூச்சை நீ சாப்பிடணும், நீ இழுக்கிற மூச்சை நான் சாப்பிடணும்.
காம பிசாசு, காம பிசாசு.
இருந்துட்டு போறேன்.
நான் இல்லாம போயிட்டா என்ன பண்ணுவ?
அது எப்படி இல்லாம போவ? நீ எங்க இருந்தாலும் நீ என் கூட தான் இருப்ப ஜீவா, நான் உன்னை விட மாட்டேன்.
பொடி பைத்தியக்காரி.
சம்பமாக சொன்னேன். ஆனால் சொன்ன சொல் காக்கவில்லை. ஓடும் ரயிலின் உச்சியில் ஆடுகையில் கால் பிசகிய போது ஜீவா என் கையை உதறிவிட்டு தனியாகத்தான் விழுந்தான். பக்கத்து தண்டவாளத்திலும் கற்குவியலிலுமாக மோதி மல்லாந்தான். ரயிலிலிருந்து என்னை குதிக்க விடாமல் தடுத்து ரயிலையே நிறுத்தி ஏதோ ஆஸ்பத்திரி. கட்டிலில் ஜீவா. என்னை பார்த்து இந்த டாக்டர் கேட்கிறார், ஜீவாவுக்கு நீ என்ன வேண்டும் என்று. அவன் நெஞ்சை தடவி கொடுத்தேன். எனக்கு எல்லாம் ஜீவாதான் டாக்டர். டாக்டர் சற்று யோசித்தார். ஸ்கேன் பிலிம்களை உயர்த்தி காட்டினார்.
இது சின்ன காயம்லாம் இல்லம்மா.
தொடை எலும்பு முறிஞ்சிருக்கு, இடுப்பு எலும்புல ஒரு விரிசல் விட்டுருக்கு. அதெல்லாம் கூட சரிப்படுத்திடலாம். ஆனா பின்மண்டையில அடிபட்டு உள்ள ரத்தம் கட்டியிருக்கு. அது மூளையில ஒரு நரம்பை பிடிச்சி அழுத்துது. அந்த கட்டி நரம்பை அழுத்துற வரைக்கும் ஜீவாவால முதுக வளைக்க முடியாது.
டாக்டர், பதறினேன். ஜீவா ஒரு டான்சர். டான்ஸ் ஆடாம ஜீவாவால உயிரோட இருக்கவே முடியாது டாக்டர்.
மூளையில ஆபரேஷன் பண்ணணும்னா பெரிய செலவாகுமேமா.
எவ்வளோ டாக்டர்?
ஒரு அஞ்சாறு லட்சம் தாழ்ந்துமேமா. சினிமா கம்பெனில தருவாங்களா?
இன்சூரன்ஸ் பணம் என்று ஐம்பதாயிரமும் அவர் பங்கென்று பத்தாயிரமும் தயாரிப்பாளர் கொடுத்து விட்டு போயிருந்தார். செத்து போனால் கதர் சட்டையுடன் டாடா சுமோவில் வந்திறங்கி காலடியில் மாலையை வைத்துவிட்டு போவார்களே தவிர குரூப் டான்சருக்கு ரத்த கட்டி வந்தால் யார் ஆறு லட்சம் தருவார்கள்? ஆறு லட்சம் எப்ப வேணும் டாக்டர்? டாக்டர் என்னை அதிசயமாக பார்த்தார்.
எப்ப முடியும்? ஒரு ரெண்டு வாரத்துல.
முடியும் டாக்டர். நானும் கோபியும் ராத்திரியெல்லாம் உட்கார்ந்து பேசினோம். யாரிடமும் பிச்சை கேட்காமல் புரட்ட முடியுமா?
இங்க இருக்கிற எல்லா டான்சர்ஸும் ஜீவாவுக்கு ஃப்ரெண்டு. அத்தனை டான்சர்ஸும் சேர்ந்து ஒரு கலை நிகழ்ச்சி கொடுத்தா
கோபி தான் ஐடியா கொடுத்தான். செய்வோம் கோபி, எனக்கு என் ஜீவா வேணும்.
கோயம்புத்தூர்ல நடத்தலாம். அங்கதான் எனக்கு ஹெல்ப் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மெட்ராஸோட கலெக்ஷனும் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது ஞாயிறு மாலைக்கு நேரம் குறிக்கப்பட்டது. தொங்கிய வெல்வெட் திரையை சற்றே பிளந்து வெளியே பார்த்தேன். அரங்கினுள் கடைசி வரிசைகள் நிரம்பிக் கொண்டிருந்தன. வந்திருந்தவர்கள் அத்தனை பேர் முகங்களிலும் ஆர்வம், உற்சாகம், பரபரப்பு. அருகருகே அமர்ந்திருந்த நிறைய ஜோடிகள், விசில் வீரிடல்கள். என் ஜீவாவுக்கு தோள் கொடுக்க இத்தனை ஆயிரம் இதயங்களா? உச்சி மண்டையில் ரத்தம் துதும் துதும் என்று மோதியது. முதல் மணி அடித்தது. குபீர் என்று வயிற்றில் புயல் புகுந்தது. கழுத்துப்பட்டை வியர்த்து கசகசத்தது. ஜீவா தொட்டு வளைத்து இழுத்த என் இடுப்பு அவன் ஸ்பரிசத்திற்கு தவித்தது. உதடுகள் தீப்பற்றி கொண்டவை போல் எரிந்தன. சகல ஒப்பனையுடன் சலங்கை ஒலிக்க ஆடிட்டோரியம் கேட் அருகில் இருந்த எஸ்டிடி பூத்தில் போய் நின்றதும் பூத்காரன் வினோதமாக பார்த்தான். நிற்க வலுவின்றி தொடைகள் தடதடத்தன. ரிசீவர் நழுவ பார்த்தது. மருதாணி விரல்கள் எண்களை ஒற்றி எடுத்தன. மறுமுனையில் ஆஸ்பத்திரி அறையில் போன் உயிர் பெற்றது.
ஜீவா கிட்ட கொடுங்க, நான் சங்கீதா பேசுறேன் என்று என் குரல் நடுங்கியது.
ஜீவா கூட இப்பெல்லாம் பேச முடியாதுமா.
பேசியே ஆகணும்.
இல்லம்மா, உங்களுக்கு புரியல. திடீர்னு அவனுக்கு பல்ஸ் விழுந்துருச்சு, நினைவு தப்பிடுச்சு. நான் டாக்டர் தான் பேசுறேன். அவன் ஐசியூக்கு மாத்த போறோம்.
மூச்சை இழுத்து பிடித்தேன். டாக்டர், இப்பதான் நான் ஜீவா கிட்ட பேசியே ஆகணும். அவனால பதில் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, ரிசீவர் அவன் காதுல வைங்க டாக்டர், மறுக்காதீங்க ப்ளீஸ். காத்திருந்தேன். சடார் என்ற அந்த ஜீவநாதம். என் ஜீவாவின் மூச்சு காற்று ரிசீவரில் மோதும் ஒலி. அந்த மூச்சு இடைவிடாமல் சங்கீதா சங்கீதா என்று ஓதிக்கொண்டிருந்தது. ஜீவா, என் குரல் நடுங்கியது. என் ஜீவாவின் உயிர் மூச்சு தொலைத்தொடர்பு கம்பிகளில் வெள்ளமாக பாய்ந்து வந்தது. செவி வழி பாய்ந்து என் நரம்பு பின்னல்களிலும் இரத்த நாளங்களிலும் நிரம்பி ததும்பியது. ப்ரோக்ராம் ஆரம்பிக்க போகுது ஜீவா. ஆனா என்னால தனியா ஆட முடியாது. என் பக்கத்துல நீ இருக்கணும் ஜீவா. என் இடுப்புல உன் கை இருக்கணும். என் தோளை நீ அணைச்சு பிடிச்சிருக்கணும். என் முகத்துல உன் மூச்சு காத்து வீசணும். எதிர்முனையில் அவன் மூச்சு ஏறி இறங்கியது. என்னுடன் பேசியது.
ஏய், நீ தனியா ஆட போறதா யார் சொன்னாங்க? இப்பவும் நான் உன் பக்கத்துல தானே இருக்கேன். உன் இடுப்புல என் கை படுது பாரு. அட, என் பூனைக்குட்டி உடம்பெல்லாம் என்ன இந்த சிலுப்பு சிலுத்துக்குது. உன்னை அணைச்சு பிடிச்சுக்கிட்டு நானும் உன் கூட சேர்ந்து தான் ஆட போறேன். போ, மேடைக்கு போ.
அவனுடைய ஒவ்வொரு மூச்சும் என்னுடன் உரையாடியது. உயிர் அமுதை அடைத்து அடைத்து என்னுள் ஏற்றியது. ஜீவா, ஜீவா, உன் உதட்ட காட்ட ஒரே ஒரு முத்தம் தரணும். உதடுகளை குவித்து ரிசீவரை முத்தமிட்டேன். உயிரற்ற பொருளுக்கு எதற்கு இப்படி உதடு நசுங்க இவள் முத்தமிடுகிறாள் என்று பூத்காரனுக்கு வேடிக்கையாக இருந்தது. அது உயிரற்ற பிளாஸ்டிக் இல்லை, என் ஜீவாவின் ஈரமான உதடுகள் என்று அவனுக்கு எங்கே புரிய போகிறது? மூன்றாவது மணி அடிக்கும் முன் திரைக்கு பின்னால் இருந்தேன். லிப்ஸ்டிக் அழிஞ்சு போச்சுடி என்று பங்கஜா உதட்டு சாயத்தை சீர்படுத்த பார்த்தபோது முகத்தை பின்னுக்கு இழுத்து கொண்டேன். என் ஜீவாவின் முத்தத்தை அழிப்பதாவது. திரை உயர்ந்தது. இசை முழங்கியது.
என்னை தொடவா, மீண்டும் என்னை தொடவா, உயிரே என் ஜீவா வா வா வா.
மேடைக்குள் சுழன்று நுழைந்த போது நான் தனியாக இல்லை, என் ஜீவாவும் உடனிருந்தான். இதோ அணைத்து திருப்புகிறான், இதோ வளைத்து நிமிர்த்துகிறான், இதோ சேர்த்து சுழற்றுகிறான். என்னால் நிறுத்த முடியவில்லை. இரண்டு சலங்கை கால்கள் நான்காக ஆடின. மேடையில் மோதி திரும்பின. பம்பரமாக சுழன்று சுழன்று ஆடி சடாரென்று நிறுத்தி அபிநயத்து சதி மாற்றி மானாக குதித்தேன், மீனாக நெளிந்தேன். என்னை அணைத்து பிடித்து ஜீவா சுழன்று சுழன்று ஆடி மேடையில் அத்தனை அங்குலங்களையும் தொட்டு மீண்டான். எதிரில் பார்த்தால் அரங்கத்தின் ஒவ்வொரு நாற்காலியிலும் என் ஜீவா என்னுடன் இங்கே ஆடுகிறான், அங்கே உட்கார்ந்து எங்கள் ஆட்டத்தை ரசிக்கிறான். எங்கு திரும்பினாலும் ஜீவா, ஜீவா, என் ஜீவா.
என்னை தொடவா, மீண்டும் என்னை தொடவா, உயிரே என் ஜீவா வா வா வா.
இசை எப்போது நின்றது? என் பாதங்கள் எப்போது ஓய்ந்தன? திரை விழுந்த பின்னும் அரங்கத்து கைத்தட்டல் ஓயவே இல்லை. பங்கஜா ஓடி வந்து இறுக்கிக் கொண்டாள்.
நீ இப்படி ஒரு ஆட்டம் ஆடி நான் பார்த்ததே இல்லை சங்கீதா. அந்த நடராஜரே உன் உடம்புல வந்து புகுந்துகிட்டது மாதிரி இருந்தது.
நெஞ்சு கூட்டுக்குள் என் இதயம் விம்மி விம்மி தவித்தது. மூச்சிறைப்பை நிறுத்த முடியாமல் தலையசைத்து மறுத்தேன். என் உடம்புல வந்து புகுந்துட்டது நடராஜர் இல்ல, ஜீவா, என் ஜீவா. அவளிடமிருந்து என் கைகள் நழுவின. மேடையில் சரிந்து மல்லாந்தேன்.
டாக்டர் டாக்டர், நான் பங்கஜா பேசுறேன். உடனே ஜீவா கிட்ட கொடுங்களேன்.
பங்கஜா, நானே உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். இங்க ஜீவா.
ஐயோ டாக்டர், டான்ஸ் ஆடி முடிச்சதும் திடீர்னு சங்கீதா சுருண்டு விழுந்துட்டா. அவ மூச்சு நின்னு போச்சு. இதயத்துல வேற துடிப்பு இல்ல டாக்டர்.
My God, நம்பவே முடியல Pankaja. I am so sorry, very sorry. நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இங்க ஜீவாவோட மூச்சு நின்னு போயிடுச்சு. இத சங்கீதா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான்.
ஐயோ கோபி, ஜீவாவை நம்மளெல்லாம் விட்டு போயிட்டானாண்டா.
ஜீவா என்னை விட்டு எங்கேயும் போய்விடவில்லை. என் அருகிலேயே தான் இருந்தான். நானும் ஜீவாவும் கைகளை கோர்த்து கொண்டோம். என் இடுப்பை அவன் வளைத்து பிடிக்க சுழன்று ஆடினோம். சுழன்று சுழன்று மேடையை உதறி, திரையை துளைத்து, கூரைகளை ஊடுருவி, நட்சத்திரங்களும் நிலவும் சிதறிக் கிடந்த வானவெளியில் மிதந்து தாவி சுழன்று திரும்பி குதித்து உயர்ந்து உதடுகளோடு உதடுகளை ஒட்டி கொண்டு குனிந்து பார்த்தபோது பங்கஜாவும் கோபியும் இன்னும் யார் யாருமோ நான் விட்டு வந்த உடலை தட்டி தட்டி பார்த்து திகைத்து அதிர்ந்து கூக்குரலிட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் ஜீவாவை விட்டு விடாமல் இறுக்கிக் கொண்டேன். இதோ ஜீவா என்னை விட்டு எங்கேயும் போய்விடவில்லை. என் அருகிலேயே தான் இருக்கிறான். இதுவரைக்கும் நீங்க கேட்டது சங்கீதா. எழுத்தாளர்கள் சுபா எழுதி ஆனந்த விகடன் வார இதழில் நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்னுல வெளிவந்த சிறுகதை. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இவங்களோட காதல் பிடிச்சிருந்ததா? யாரையாச்சும் ஞாபகப்படுத்துச்சா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இதை விட ஸ்பெஷலாக ஒரு கதை இருக்கு. வெளிவந்த உடனே உங்களுக்கு தெரியணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்க. சுபா கதைகள், ஸ்டோரிஸ் பை ரைட்டர்ஸ் சுபா. அடுத்த வாரம் ஒரு புது கதையுடன் சந்திப்போம்.